ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசிகள் வீதம் வருடத்துக்கு 24 அல்லது 25 ஏகாதசிகள் வரும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியை உற்பத்தி ஏகாதசி என்றும், வளர்பிறை ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி, மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கப்படுது. தாய்க்கு சமமான தெய்வமும் இல்லை, காயத்ரிக்கு ஈடான மந்திரமும் இல்லை, கங்கைக்கு இணையான தீர்த்தமும் இல்லை, ஏகாதசிக்கு நிகரான விரதமும் இல்லை என்று புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. இதன் மூலமாக இந்த ஏகாதசி விரதத்தன்று நம்ம விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது எந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏகாதசி நன்னாள் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வணங்கும் பொழுது ஜீவாத்மா வைகுண்ட வாசல் வழியாக பரமாத்மாவை சேருகிறது அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு கடவுள் அதி தேவதையாக இருப்பாங்க. இந்த ஏகாதசி திதிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு.